இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். காலை 11 மணிக்கு ஒரு பிரபலமான நிறுவனத்தில் நேர்காணலுக்கு அழைத்திருந்தார்கள். நிறுவனத்தின் பாதுகாப்பு அதிகாரியிடம் விவரத்தை கூறிவிட்டு ஹாலில் அமர்ந்து நேர்காணல் அழைப்புக்கு காத்திருந்தேன். சற்று நேரத்தில் முருகவேல் என்று அழைப்பு வந்தது. உள்ளே சென்றவுடன் சில கேள்விகள் கேட்டுவிட்டு, உங்கள் பயோடேட்டாவில் வயது 40 என்று இருக்கிறதே, இது நிஜமா என்று கேட்டார். ஆமாம் சார், உண்மைதான். அப்படியா? எங்கள் நிறுவனத்தில் இளைஞர்களை தான் வேலைக்கு எடுக்கின்றோம். உங்கள் வயது 40 என்று சொல்றீங்க, கொஞ்சம் யோசனை செய்ய வேண்டி இருக்கும் முருகவேல் என்றார்கள். பரவாயில்ல சார், நான் வேலை செய்ய தயாரா இருக்கேன் என்று கூறினேன். மேலும் இதற்கு முன் வேலை செய்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கியதால் திடீரென்று மூடிவிட்டார்கள். அதனால் வேறு வேலை தேடும் சூழ்நிலை உருவாகிவிட்டது சார் என்று கூறினேன். அந்த அதிகாரி சற்று யோசிப்பது போல் பாவனை செய்துவிட்டு, முருகவேல், உங்கள் பயோடேட்டாவை கொடுத்துவிட்டு செல்லுங்கள், தேவைப்படும் போது அழைக்கின்றோம் என்றார். மிக்க நன்றி சார் என்று கூறிவிட்டு வெளியே வந்தேன். இங்கும் வேலை இல்லை. மனம் கனத்தது, கூடவே தலையும் வலித்தது. பெரும்பாலான இடங்களில் வயதை காரணம் காட்டி என்னை தவிர்த்து விடுகிறார்கள். ஆண்டவா, என்ன சோதனை இது! அனைத்தும் நல்லபடியாகத்தான் போய்கொண்டிருந்தது. முன்பு வேலை செய்த நிறுவனம் மூடும் வரை அந்த வேலையை நம்பி வாங்கிய கடன்கள் கழுத்தை நெரிக்க தொடங்கியது. ஒரே மகனின் படிப்பு செலவு, வீட்டுக்கு தேவையான செலவு என்று மேலும் மேலும் கூடிக்கொண்டே போனது செலவுகள். ஐயனே, ஈசனே, எப்படி சமாளிக்கப் போகிறேன்? தலை மேலும் வலித்தது. பேருந்துக்கு வைத்திருக்கும் காசில் காஃபி சாப்பிட்டு நடந்து வீட்டுக்கு செல்லலாம் என்று முடிவு செய்து காஃபி சாப்பிட்டு நடக்க துவங்கினேன். ஆழ்ந்த சிந்தனையில் நடந்து செல்லும் போது ரோட்டின் ஓரத்தில் ஒரு தோல்பை அனாதையாக கிடந்தது. சின்னதாக ஒரு சபலம். எடுத்து திறந்து பார்த்தேன். குப் என்று வியர்த்து கொட்டியது. பையில் கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள். கை கால்கள் உதறல் எடுத்தது. இருப்பினும் எடுத்து வைத்து கொண்டேன். மனம் பலவிதமாக என்னுள் பேசியது. ஒரு பக்கம் எச்சரிக்கை செய்தது. அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைத்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றியது. ஆனாலும் கட்ட வேண்டிய கடன்களும் குடும்ப செலவுகளும் கண்முன்னே நின்று பயமுறுத்தியது. வீடு வந்து சேரும் வரை மனதில் ஏற்பட்ட சத்தங்கள் ஏராளம். உடல் முழுவதும் வியர்வை ஊற்றியது. வீட்டில் உள்ள அலமாரியில் பணத்தை பத்திரமாக வைத்தேன். வெளியே சென்று திரும்பிய மனைவி, என்னங்க ஒரு மாதிரியா இருக்கிறீங்க என்று கேட்டாள். வள்ளி, அந்த கதவை சாத்திட்டு உள்ளே வா என்றேன். நடந்த சம்பவங்களை விளக்கி கூறினேன். பணத்தை எண்ணி பார்த்தேன். மொத்தமாக 12 லட்சம். வள்ளி, சில மாதங்கள் வேலை கிடைக்கும் வரை நமக்கு கவலை இல்லை, நம் செலவுக்கு இது போதும் என்றேன். மனைவி அமைதியாக இருந்தாள். ஏதாவது பேசு என்றேன். இந்த பணம் நமக்கு வேண்டாங்க என்றாள் என் மனைவி. வள்ளி, என்ன பேசுற நீ? ஆண்டவனா பார்த்துதான் நமக்கு துன்பங்கள் தீர வழிகாட்டியிருக்காரு என்று கூறினேன். உங்க அல்ப புத்திக்கு ஆண்டவன் மேல் பழி போடாதீங்க என்றாள் வள்ளி. வள்ளி, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல. கட்ட வேண்டிய கடன்களும் செலவுகளும் கழுத்தை நெரிக்க ஆரம்பித்து விட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பணம் நமக்கு எவ்வளவு உதவியாக இருக்கும் என்று நினைத்துப்பார் என்று கூறினேன். இன்னொருவர் பணத்தில் வாழ்வது தப்புங்க, அதுக்கு பதிலாக இருவருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம் என்றாள் மனைவி. அப்போ வீட்டு செலவுக்கு என்னதான் செய்வேன் என்று கோபமாய் குரலை உயர்த்த, ஆண்டவன் சோதிப்பாருங்க, ஆனா கைவிட மாட்டார் என்று கூறி டக்கென்று கழுத்தில் இருந்த தாலியை கழற்றி, இதை விற்றுவிடுங்கள், எனக்கு மஞ்சள் கயிறு போதும் என்றாள். வள்ளி என அதிர்ந்து விட்டேன். அடுத்தவங்க பணத்துல வயிற்றை நிரப்பிக் கொள்வதை விட இது எவ்வளவோ மேலுங்க. இந்த பணம் யாருக்கு சொந்தமோ அவர்களிடம் கொடுத்து விட்டு தான் நீங்கள் வீட்டில் நுழைய வேண்டும் என்று ஓடி கதவை சாத்தி கொண்டு அழ ஆரம்பித்தாள். மனைவியின் தாலி கையில் கனத்தது. பணப்பையில் ஆராய்ந்து பார்த்தேன். அதில் முகவரி இருந்தது. அந்த பங்களாவுக்குள் நான் நுழைந்த போது கோவிலில் நுழைந்த உணர்வு. அழைப்பு மணியை அடித்தேன். நெற்றி நிறைய விபூதியுடன் ஒரு பெரியவர் வந்து பார்த்தார். நடந்த விவரங்களை அவரிடம் கூறி பணப்பையை கொடுத்தேன். மகிழ்ச்சி அடைந்த அவர் உள்ளே அழைத்து சென்று குளிர்பானம் கொடுத்து உபசரித்தார். தம்பி, எனது நிறுவனத்தில் இருந்து காரில் வரும்போது பணப்பை தவறி விழுந்து விட்டது. திரும்பி தேடி செல்லும் போது கிடைக்கவில்லை. நாட்டில் உங்களைப் போல் நல்லவர்களும் இருக்கிறார்கள். அதான் தவறவிட்ட பணம் திரும்ப வந்துவிட்டது என்றபடி என்னை பற்றி விவரங்களை கேட்டார். என்னுடைய சூழ்நிலையை நான் கூறினேன். அப்படியே யோசித்து, தம்பி கொஞ்சம் இருங்க, இதோ ஒரு போன் செய்து விட்டு வருகிறேன் என்று உள்ளே சென்றார். திரும்பி வந்தவர், தம்பி, என்னோட நிறுவனத்தில் வேலை செய்ய உங்களுக்கு விருப்பமா? அடுத்த வாரம் எங்கள் மேலாளர் ஓய்வு பெறுகிறார். அவரோட இடத்தில் யாரை நியமிப்பது என்று நினைத்து கொண்டிருந்தேன். நீங்கள் ஏன் அந்த வேலையில் சேரக்கூடாது? வேலைக்கான உத்தரவு கடிதம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துவிடும். வேறு யாராவது உங்களுடைய சூழ்நிலையில் இருந்திருந்தால் இந்த 12 லட்சம் பணம் திரும்ப வந்திருக்காது. இந்த வேலை உங்கள் நேர்மைக்கும் ஒழுக்கத்திற்கும் நான் கொடுக்கும் பரிசு என்றார். என் கண்ணில் கண்ணீர். கண்ணீரில் 1000 நன்றிகள் என் மனைவி வள்ளிக்கு. யார் ஒருத்தர் நேர்மையா வாழ்றாங்களோ அதற்குரிய மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் கண்டிப்பா கிடைக்குங்க. அது தாமதமாகிற மாதிரி தெரியலாம், ஆனா நிச்சயமா அது கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.